வணக்கம், நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு ஒரு பால் சுறா மீன் வந்துருந்துச்சுங்க. அந்த பால் சுறாவை எடுத்த வியாபாரி அதுவும் அந்த மீனோட வயிற்றை தொட்டு பார்த்துட்டு இந்த வ- மீனோட வயிற்றுக்குள்ளே குட்டி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்ச அந்த பால் சுறா மீன்லேருந்து வரிசலாக வெறும் பால் சுறா குட்டியாகவே எடுத்துக்கிட்டே இருக்காங்கங்க. மொத்தம் எத்தனை குட்டி எடுக்கிறாங்க அப்படின்னுங்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பால் சுறாவை பொறுத்தவரையும் பால் சுறா மட்டும் இல்லைங்க, சுறா மீனோட இனமே மேக்சிமம் இந்த மீனை பிடிக்கிறத நம்ம மீனவர்கள் தனியாக இந்த மீனுக்குன்னு வலை போடுறத, தூண்டில் போடுறத எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த மீனை பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டில். ஏன் அப்படின்னா இந்த மீன் நிறைய அழிஞ்சிட்டு வர்ற இனம் அப்படின்னுங்கிறதுனால இதை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வேறு மீன் பிடிக்கிறதுக்கு வலை போடும்போது இந்த சுறா மீன் தெரியாமல் மாட்டி இறந்துடுச்சு அப்படின்னா அந்த மீனை திரும்ப கடலில் தூக்கி போடுறது வந்து சாத்தியமில்லாத விஷயம். ஏன்னா இறந்த மீன் அப்படின்னுங்கிறதுனால. அதனால் இந்த மீனை, பால் சுறா மீனை கரைக்கு எடுத்துகிட்டு வரும்போது இந்த மீனில் உள்ள மருத்துவ குணம் ரொம்பவே அதிகங்க. அப்படி என்னடா மருத்துவ குணம் அப்படின்னா, இந்த பால் சுறா அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது வந்து ஆஹ், குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல ஒரு ஃபுட்டு. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கும் இந்த பால் சுறா. ஒரு பால் சுறா எடுத்த வியாபாரிக்கு அந்த பால் சுறா உள்ள கிட்டத்தட்ட ஏழு பால் சுறா இருந்திருக்குங்க. இந்த ஏழு பால் சுறாவும் ஆஹ், அவங்கவுங்க தேவையானவங்க ஒன்று ஒன்றா தனித்தனியாக வாங்கிட்டு போயிருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த மீன் ஒரு மீனை நம்ம வாங்கிட்டு போய் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அப்போ ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ மீனை வாங்கி நம்ம வந்து பிரிக்கிறதை விட சின்ன மீன் சாப்பிட்றது ரொம்பவே.